Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை என்னன்னா, இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும், முடியாத காரியங்கள் நிறைவேறும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் முடியாமல் அது முடியும் முடியும்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிட்டு முடியாத நிலைமையில் நீங்கள் சோர்ந்து போய் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் முடியாமல் இருக்கிற எந்த காரியத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முடித்து வைப்பார். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 91வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கையில் நிறைய காரியங்களை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு அது நடக்காமல் என் வாழ்க்கையில் பொல்லாப்பு ஏற்பட்டுருமோ, தீமை வந்துருமோ, எண்ணிய காரியங்கள் நினைத்த காரியங்கள் முடியாமல் இருக்கும்போது என் வாழ்க்கை பொல்லாப்பு நிறைஞ்சதாக காணப்படுமா, என் வாழ்க்கையில் ஒரு அற்புத அடையாளம் நடக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் உங்களுக்கு தரக்கூடிய வசனம், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை நம்பி ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பொல்லாப்பும் நேரிடாது. நீங்கள் வெகு காலமாக காத்திருக்கிற காரியங்கள், அதாவது காரியம், இந்த காரியம் என் வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் நிறைவேறும், இல்லைன்னா இந்த நாளில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய வருடங்கள் காத்துட்டு சோர்ந்து போய் இருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, என்னால் கூடாத காரியம் ஏதும் உண்டோன்னு கேட்குறாரு. மனுஷன் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுப்பாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்போது அவங்க செய்ய முடியாமல் மாறி போகுது. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லைங்க.
ஆண்டவரால் செய்ய முடியாத காரியம் இந்த உலகத்தில் ஏதாவது உண்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த உலகத்தை படைச்சதே அவர் தானே. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களையும் பார்த்து பார்த்து அவர் ஆசையாக உருவாக்குனார். அப்போது அப்படி ஒவ்வொரு காரியங்களையும் செய்த கர்த்தரால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முடியாது அப்படின்னு நினைக்கிற காரியத்தை முடிச்சு தர முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். ஏன்னா செங்கடலை ரெண்டாக பிளந்தார். கடலை ஒரு மனுஷன் நினச்சா ரெண்டாக பிளக்க முடியுமா? முடியாதில்ல. அப்போது நீங்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த காரியம் வாய்க்கும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம் வேணும். ஆமேன், ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில் இந்த காரியம் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற ஒரு நேர் எண்ணங்கள், பாசிட்டிவான சக்தி மிகுந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வேணும். இன்னொன்று, இந்த காரியத்தை கர்த்தர் என் வாழ்க்கையில் முடிச்சு தருவார், அவருக்கு முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை, அவருக்கு இதெல்லாம் ஒரு லேசான காரியம் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே வரணும். இப்படி நமக்குள்ள அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையும் வரும்போது நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் கண்டிப்பாக ஆண்டவர் சமூகத்தில் எட்டும். முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த காரியங்கள் கண்டிப்பாக முடிக்க முடியும். ஆண்டவர் முடித்து தருவார். அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சரி ப்ரேயர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ப்ரேயர் பண்ண போய் உட்காருவோம். ஆனால் தன்னறியாமல் என்ன பண்ணுவோம்? தூங்கிடுவோம். நிறைய பேர் வாழ்க்கையில் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க வாழ்க்கையிலையும் இருக்குது. ஆனால் பாருங்கள், மற்ற செயல்களை செய்யும்போது நமக்கு அந்த தூக்கங்கிறது வரதில்லை. ஆனால் ஏதாவது ஒரு காரியங்கள் நம்ம செய்யணும், நம்ம ஆண்டவர் சமூகத்தில் அதை கேட்கணும்னு சொல்லி போய் உட்காரும்போது என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காகவே கண்களில் தூக்கம் வருது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? இந்த தூக்கம்லாம் வராமல் இருக்கணும். கண்டிப்பாக நம்ம ஒரு மனதோடு ஜெபிக்கும்போது, ஆண்டவர் சமூகத்தில் ஒரு மனதோடு நம்ம ஜெபிக்கும்போது தூக்கத்துக்கு அங்கே இடம் இருக்காது. நம்ம முட்டங்கால் போட்டுட்டு இருக்கும்போது நம்ம சிந்தனைகள் எங்கே போகும்? உலக பிரகாரமாக அலைஞ்சிட்ருப்போம். சரீரம் இங்கே தான் இருக்கும், ஆனால் நம்ம எண்ணங்கள் எங்கே இருக்கும்? உலக பிரகாரமான ஏதாவது ஒரு காரியத்தில் இருக்கும். அப்படி அல்ல. அந்த ஜெபம் எப்படி இருக்கணும்? ஒரு மனதோட ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கணும். அதெல்லாம் ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்ம சும்மா போய் நின்று வாயில் வந்து ஜெபிச்சுக்கிட்டு எனக்கு அந்த காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கக்கூடாது. புலம்புது எதனால வருது தெரியுமா? ஆண்டவர் மீது விசுவாசம் கம்மியாகும் போது தான் அந்த புலம்பல் வருது. அப்போது ஆண்டவர் மீது அதிகமாக விசுவாசம் வரணும், அவர் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பணும். இன்னொன்று, ஒரு மனதோட நம்ம ஜெபிக்கணும். இப்படி நம்ம ஜெபங்கள் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம எந்த காரியம் நடக்கலை, எந்த காரியம் முடிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணீர் வடிக்கிறோமோ அந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைவேறும்.
நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் பிரயோஜனம் உள்ள ஜெபமாக இருக்கணும். ஒரு மனதோடு ஜெபிக்கும்போது எந்த ஜெபமும் எனது பிரயோஜனமாக இருக்கும். நம்ம ஒரு மனோட ஜெபிக்கும்போது ஆண்டவர் சமூகத்தில் அந்த ஆண்டவருக்கும் நமக்குள்ள பாண்டிங் வந்து நல்லா வலுப்பெறும். நீங்கள் அதை ஃபீல் பண்ண முடியும். அப்போது நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் வந்து ஆண்டவர் சமூகத்தில் எட்டும். நம்ம பாண்டிங் கரெக்டாக வரும்போது என்ன செய்யும்னா அந்த ஜெபங்கள் வந்து ஆண்டவர் சமூகத்தில் எட்டும். அப்போ அதுக்குள்ள பதில் வந்து சீக்கிரமாகவே கடந்து வரும். ஒரு நொடி பொதில் வர சில நேரம் என்ன செய்யும், கடந்து வரும். கண் பார்வை இல்லாதவனுக்கே கண் பார்வை கொடுத்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பண பிரச்சனையை மாற்ற மாட்டாரா? வியாதி பிரச்சனையை மாற்ற மாட்டாரா? மருத்துவர்கள்லாம் முடியாதுன்னு சொல்லி கைவிட்ட வியாதியை மாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக மாற்றுவார். அப்போது உங்களுக்குள்ளே என்ன வேணும்னா அந்த ஒரு மன ஜெபம் வேணும், நம்பிக்கை வேணும், விசுவாசம் வேணும். இப்போ அதே மாதிரி அந்த நம்பிக்கையோட ஒரு மனதோட ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்குறாரு, அது அவர் நமக்குள்ள பதிலை தரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட எல்லாரும் ஒரு மனதோட வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய மனதையும் அப்பா நீங்கள் பாருங்க ஆண்டவரே. ஒரு மனதோடு ஜெபிக்கிற ஜெபங்கள் தேவ சமூகத்தை எட்டுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஒரு மனதோடு ஜெபிக்கிற ஜெபங்கள் அப்பா, விண்ணப்பங்கள் உங்கள் சமூகத்தில் எட்டி கொண்டு இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க கண்களில் இருந்து வழிகிற கண்ணீரை காண்கிற தேவன் நீங்கள் ஆண்டவரே. அவங்க பக்கத்தில் நீங்கள் இப்போ நிற்கிறத நீங்கள் அப்பா ஃபீல் பண்ண முடியுது ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. அவங்க ஜெபிக்கிற ஜெபத்தை நீங்கள் கேட்பதற்காக நன்றி அப்பா. அவங்க விண்ணப்பத்தை கேட்பதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் அப்பா எந்த இது முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போய் இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த காரியத்தில் ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய நிம்மதி இப்பொழுது கடந்து வருவதாக இயேசுவின் நாமத்தினால. எந்த காரியம் முடியாதுன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த காரியங்கள் நிறைவேறுவதாக இயேசுவின் நாமத்தினால. அப்பா, நீங்கள் அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா பெரிய சமாதானத்தை கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு மனதோடு ஜெபிக்க கிருபை பாராட்டினதற்காக நன்றி. விசுவாசத்தோடு ஜெபிக்க அப்பா கிருபை பாராட்டினதற்காக நன்றி அப்பா. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்கள். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முடியாத காரியம் நிறைவேறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.